So hello guys, welcome back to my channel once again. I hope you guys are good and fine. So எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்மோஸ்ட் வந்து குரூப் ஹில்ஸ் இந்த ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா. ஏன்னா நம்ம அந்த பக்கம் போகிறதுக்கு முன்னாடி நம்ம இங்கே ஸ்டார்ட் பண்ணலேனான்னு நினச்சேன். ஸோ இங்கே இந்த ரோட்டில் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம், குரூப் ஹில்ஸ் ரோடு. ஸோ நம்ம கட்டடிச்சு எப்படின்னாலும் காந்திபுரம் தான் போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு 2 o'clock ஆகிட்டே இருக்குது காய்ஸ். கொஞ்சம் லேட்டு தான் vlog start பண்ணேன், பட்டு இருந்தாலும் ரைடு ஸ்டார்ட் பண்ணிட்டேன் காய்ஸ். காய்ஸ் இந்த பிரிட்ஜு தான் காய்ஸ், கீழே இருந்தால் போயிடலாம். ஐயோ நான் மாற்றி வந்துட்டேன்னா கரெக்டாக தான் வந்திருக்கேன். இது கோயம்புத்தூர் நார்த் ரயில்வே ஸ்டேஷன் இங்கே தான் இருக்குது காய்ஸ். நான் நிறைய வாட்டி டிக்கெட்ஸ்க்காக வரும்போது இங்கே தான் வருவேன். அதாவது ராஜஸ்தான் போகும்போது டிக்கெட்ஸ் எடுக்கணுன்னா கோயம்புத்தூர் நார்த் வந்துட வேண்டியதாக காய்ஸ். ஈஸியாக டிக்கெட்ஸ் கிடைக்கும் எனக்கு. என்னடா இவ்வளோ கூட்டமாக இருக்குங்க. ஓ, லஞ்சுக்காக நல்லா கூட்டமாக இருக்குது. எல்லாம் லஞ்சு தான் காய்ஸ், எல்லாருமே லஞ்சு தான். அது இல்லாமல் இங்கே ஒன் வே தானே காய்ஸ், இந்த பக்கம் மட்டும் போக முடியும், இந்த பக்கம் போக முடியாது. ஸோ ஒன் வே. செம்ம கூட்டம் காய்ஸ். பார்த்தீங்கன்னா லஞ்ச் பண்ணிக்கலாம் வந்து. ஃபுல்லாக பைக்ஸ் நிற்குது. இதுதான் காந்திபுரம் ரோடு காய்ஸ். இதுக்குள்ளே போனால் நம்ம ஈஸியாக வந்து ரீச் ஆகலாம். ஸ்ட்ரைட்டாக போனால் நம்ம காந்திபுரம் சிக்னல் வந்துடும். சிக்னலில் வந்து நம்ம லெஃப்ட் எடுத்துடலாம் காய்ஸ். டுவர்ட்ஸ் டு நம்ம சக்தி ரோடு போகிறதுக்காக லெஃப்ட் எடுத்துடலாம் முன்னாடி போய். மினி கார் காய்ஸ், எவ்வளோ சின்ன கார் இது. 4 பேர் ஈஸியாக உட்காந்து போயிடலாம் காய்ஸ். ஒரு சின்ன ஃபேமிலி இருந்துச்சுன்னா ஈஸியாக வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது இந்த வண்டி. 4 பேருக்காக அவ்வளோதான். சூப்பராக இருக்குது வண்டி, சின்னதாக இருக்குது, குட்டியாக. இங்கே ரோடு கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் கார்ஸு நோ பார்க்கிங்கில் கார் எல்லாம் நிப்பாட்டுறாங்க காய்ஸ். அதனால தான் பார்த்தீங்கன்னா பாதி இடம் வந்து அதனால தான் வந்து ரோடே வந்து தெரியாது. இப்போ வந்து ரோடு கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனால் பின்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காரெல்லாம் நிறுத்தியிருக்காங்க காய்ஸ். நோ பார்க்கிங்கில் காரெல்லாம் நிறுத்துறதுனால தான் அந்த ப்ராப்ளம்ஸ் வரும். இங்கே கரெக்டாக இருக்குது, காரே இல்லாமல் இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக வந்து போயிடலாம்.
காய்ஸ், என்னன்னு தெரில எனக்கு, கொஞ்சம் கண்ணு வந்து இதாகிட்டு இருக்குது. I think எனக்கு தூக்கம் வர மாதிரியே இருக்குது. ஏன்னா நிறையா வாட்டி பார்த்துருக்கேன், நான் வண்டி ரெகுலராக ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே மைண்டு வந்து தூக்கம் வர மாதிரியே இருக்கும். ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரியே ஆகிட்டு இருக்குது. பட் நான் ஆக்டிவாக தான் இருக்கேன் காய்ஸ். அந்த மாதிரி ஃபுல்லாக தூக்கம் வர மாதிரி இருக்காது. ஜஸ்ட்டு டீ பிரேக் வேணும்னு எனக்கு ஃபீல் ஆகிட்டு இருக்குது. ஸோ வந்து நம்ம டீ குடிக்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் செம்மையாக இருக்குது. இப்போ பாருங்கள், இங்கே வந்து மழை வந்துடுச்சுன்னு வைங்க, சூப்பராக இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிடலாம். முன்னாடி போய் நல்லா டீ ஷாப்லேயே வந்து டீ குடிச்சிடலாம் காய்ஸ். எனக்கு இப்போ ஆசையாக இருக்குது டீ குடிக்கணும்னு. ஸோ போய் டீ குடிப்போம் காய்ஸ். ஏன்னா கண்ணு ஒரு மாதிரி ஆகிட்டு இருக்கு காய்ஸ். நல்லா தூங்கிட்டேன்னு வைங்க, தூங்கிட்டே வண்டி ஓட்டுவேன். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடி போய் டீ பிரேக் எடுத்துக்கலாம் காய்ஸ். முன்னாடி போக போக வந்து கொஞ்சம் வெதர் நல்லா இருக்குது. அது இல்லாமல் என்னோடய வாய்ஸ் வந்து கொஞ்சம் பிரேக் ஆகிட்டு இருக்குது. நான் வீடியோஸில் பார்க்குறேன், ஓரளவுக்கு வந்து ஸ்லோவாக தான் வருது வாய்ஸு. ஏன்னா காற்று ரொம்ப அதிகமாக சத்தம் காய்ஸ். காற்று சத்தம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் வந்து கேப்சர் பண்ணவே முடிய மாட்டேங்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா அன்னூர் பக்கம் வரும்போதெல்லாம் தோணும், நம்ம நேராக வந்து எந்த இது இல்லாமல் நேராக பவானி சாகர் வரைக்கும் போயிட்டு வரலான்னு பிளான் பண்ணால் அது வந்து சக்ஸஸே ஆகாது. நம்ம ஏதோ பிளான் பண்ணுறோன்னா அது வந்து பிளானிங் வந்து கண்டினியூவே பண்ண முடியல காய்ஸ். அது தெரியாமல் நம்ம போனால் தான் ஃபுல்லாக வந்து சுற்றிட்டு வரலாம். ஆனால் நம்ம பிளான் பண்ணி போனால் வைங்க, அதை கண்டினியூ பண்ணவே முடியாது. ஸோ காய்ஸ், நம்ம யூட்டர்ன் அடித்து 2 hours திரும்பி தான் போயிட்டு இருக்கோம். திரும்பி போய் நம்ம அங்கே வந்து இப்போ கண்டிப்பாக டீ சாப்பிடுவோம் காய்ஸ். எனக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது டீ சாப்பிடணும்னு. அங்கே அப்படியே போகும்போது நம்ம அந்த ஷாப் பார்த்தோம்ல, அங்கே போய் டீ சாப்பிட்டுடலாம் காய்ஸ். அப்போ
நம்ம டீ ஆர்டர் பண்ணிட்டோம். டீ வந்துருச்சு, ப்ளஸ் குக்கீஸ் சாப்பிடுவோம். நெக்ஸ்ட்டு வந்து ரைடுக்காக கிளம்பிடலாம் காய்ஸ். டீ சாப்பிட்றோன்னே நம்ம கண் அப்படியே ஓப்பன் ஆயிடுச்சு.
ஸோ காய்ஸ், நம்ம டீ சாப்பிட்டோம், இப்போ கிளம்பிடலாம் காய்ஸ்.
நேராக நம்ம வந்து திரும்பி you turn அடித்து திரும்பி ரிவர்ஸ் டு போயிட்டு இருக்கோம். Towards to Coimbatore non stop guys. நான் ஸ்டாப்புன்னு சொல்ல முடியாது, நம்ம ஸ்டாப் ஆயிடுவோம். நடுவில் நம்ம வந்து பிரேக் எடுத்துருவோம். நான் ஸ்டாப்புன்னு சொல்ல முடியாது. ஸோ காய்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்டு காந்திபுரம் ரீச் ஆகிட்டோம் காய்ஸ். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, வீடியோ வந்து ரெக்கார்டே பண்ணல காய்ஸ். ஏன்னா ஃபோன் சார்ஜ் இல்லை. ஸோ ஃபோன் சார்ஜ் போடுறதுக்கு என் ஃப்ரெண்டுக்கிட்ட போயிட்டேன். அங்கே வந்து ஃப்ரெண்டுக்கிட்ட போனக்கடுத்து வந்து திரும்பி கிளம்பும் போது நான் வந்து கவனிக்கவே இல்லை காய்ஸ். நான் வந்து என்னோடய ஹேண்ட் க்ளவுஸ் அங்கேயே மறந்துட்டு வந்துட்டேன் காய்ஸ். ஸோ என்னோடய க்ளவுஸ் வேறு மறந்துட்டேன். அவள் ஃபோன் பண்ணி எனக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சிட்டு இருக்கா, க்ளவுஸ் மறந்துட்டு போயிட்டாடா நீ, ஃபோன் பண்ணி ஃபோட்டோ அனுப்பிச்சிட்டு இருக்கா, க்ளவுஸ் மறந்துட்டு வந்துட்டேன் காய்ஸ். ஸோ அது வந்து இப்போது அவள் என்ன சொல்கிறான்னா, நாளைக்கு நான் அங்கே வரும்போது நான் உனக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவேன். சரி ஓகேன்னு சொல்லி வந்துட்டேன் காய்ஸ். ஆனால் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அங்கேருந்து கிளம்பி ரொம்ப தூரம் வந்துட்டேன். அதுக்கடுத்து எனக்கு ஞாபகம் வந்தது க்ளவுஸு நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். நான் நினச்சேன் எங்கோ மிஸ் ஆயிடுச்சு காய்ஸ். நான் அப்படி தான் நினச்சேன் எங்கோ விழுந்திருக்கோம். பட்டு அது வந்து அங்கே வச்சுட்டே வந்துட்டேன் காய்ஸ். காய்ஸ் ஒரு திங் நோட்டீஸ் பண்ணுங்க, என்னோடய பைக்கில் வந்து லைட்டு வந்து எப்படி எரியுது பாருங்க காய்ஸ். ஆஃப் ஆகி ஆகி எரியும், இப்போ எரியுது. பட்டு கொஞ்ச நேரம் முன்னாடி வந்து ஆஃப் ஆகி ஆகி எரியுது. செமையாக இருந்துச்சு, அப்படியே டிஸ்கோ லைட் மாதிரியே இருந்தது. நம்ம வந்து ஆர்எஸ்புரம் ரீச் ஆகிட்டோம். இங்குமா டிராஃபிக்கு, இங்கே டிராஃபிக் இருந்தால் நம்ம வந்து மெயின் ஹைவே எல்லாம் ரோட்டில் எல்லாம் டிராஃபிக் இருக்குது சொல்லவே கூடாது. ஏன்னா ஆர்எஸ்புரமில் எதுக்கு டிராஃபிக் இருக்குது? ஆக்சுவலி இங்கே டிராஃபிக்கே கம்மியாக இருக்கணும், இங்கே தான் அதிகமாக இருக்குது. Mercedes guys. So alright guys, இன்னைக்கோட video நம்ம இங்கே எண்ட் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் போடுங்க, சேனலை புதுசாக என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Will meet in another video. Till that, bye bye, have a good day, safe ride. Boom. Sorry guys, டிராஃபிக்கில் boom பண்ண முடியல, கரெக்டாக பண்ணணும். இன்னும் பண்ணலான்னு போகும்போதெல்லாம் வண்டி வருது.
பூம் காய்ஸ், இன்னைக்கு சும்மா தான் பேக் கேமரா யூஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். என்ன பின்னாடி என்ன தெரியுது எனக்கு எதுவுமே தெரியாது காய்ஸ். சும்மா தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.